Welcome to two thousand ninety nine. We are going to E V P Film City.
மாசத்தில் வந்து இதெல்லாம் கட்டியிருக்காங்க.
அம்மா என்னை வெளியே கூட கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க தெரியும்.
அவருக்கு முன்னாடி முன்னாடி நம்ம டிஃபனை முடிச்சிடலாம் அப்படி.
Hi friends, இது suchi review. இது வந்து மார்னிங் ஒரு ஃபோர் ஆக போகுது.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்
ஆமாம், ஃபோர் ஆக போகுது. And we are going to E V P Film City.
Zee Tamil ஷோக்காக போயிருந்தேன், தமிழா தமிழா. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா
Same, we are going to Tamizha Tamizha show. And எங்கள் அம்மா கம்பெனி கொடுக்கறதுக்கு நானும் என் தம்பியும் இந்த வாட்டி போகிறோம்.
டாபிக் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க.
ட்ரெண்டி மாம்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு டாபிக்.
ஸோ அதனால கொஞ்சம் ட்ரெண்டாக போகலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஓகே, பார்ப்போம். ஆனால் இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் தான் இந்த வீடியோ வரும்.
ஆஃப்டர் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் போடுறோம். போயிட்டு நல்லபடியாக ட்ராவல் பண்ணலாம். நல்லபடியாக ஒரு eight hours of travel.
Okay, so வாங்க போகலாம்.
பண்ணலாம்.
ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா நியர்பை திண்டிவனத்துக்கிட்ட இருக்கோம். மணி வந்து இப்போது ஒம்பது ஆக போகுது. இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் நாங்கள் சென்னை போய் சேர்றதுக்கு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம டிஃபனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடையார் ஆனந்தபவனில் தான் வந்துட்டோம். எப்பவும் போல் நம்மளுக்கு வந்து கிடைக்கிற பைபாஸில் அப்படின்னா கொஞ்சம் இதுதான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஆர்டர் பண்ணிட்டேன், ராஜேஷ் அண்ணாவும் ஆர்டர் பண்ணிட்டாரு. இங்கே இந்த தடவை போன தடவை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மினி டிஃபன் வந்து ரமேஷ் வந்து சாப்பிட்றான்.
அதில் தோசை மட்டும் வரணுமா?
இல்லை தோசை மட்டும் வரணுமா, கேசரி கீசரி எல்லாம் கொடுத்துட்டானுங்க. ஓகே, ஸோ நம்ம சாப்பிடுவோம். ஆத்மி என்ன சொன்னால் நெய் தோசை.
நெய் தோசை.
ஸோ அவள் நெய் தோசை வரட்டும், சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புவோம். ஓகே, ஸோ நம்ம வந்து இவிபி ஃபிலிம் சிட்டி வந்துட்டோம். எப்படியோ ஜீ தமிழுக்கு போகிறோம் சார். ஜீ தமிழ்.
ஜீ தமிழ் என்னவா போறீங்க உள்ள?
ஆமாம், இன்னைக்கு வந்து இந்த தமிழ தமிழா ஷோக்காக போகிறோம் sir.
ஆமாம், நீங்கள் அதில் என்ன கலந்து போறீங்க?
Mom and daughter, mom and daughter, அம்மா பொண்ணு.
ah, அம்மா பொண்ணு.
மத்தியானம் madurai யிலேருந்து வரோம் நாங்கள்.
சரி போ.
இப்போதான் கட்டியிருக்கானுங்க. நாங்கள் போன தடவை வரப்போகும்போது கூட இது இல்லைங்க. ஆறு மாசத்தில் வந்து இதெல்லாம் கட்டியிருக்காங்க. உள்ள வந்து இப்படியே தான் இருக்கும். இந்த ரோடு போற மாதிரி போயிட்டே இருக்கும்.
இங்க பாருங்க ஜேசிபி.
ஆமா, ஜேசிபி ஜேசிபி இதெல்லாம் ஏதோ ஸ்டுடியோ ஆக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்பவும் போல அந்த எயிட்டீன்த் ஸ்டுடியோ நம்பர் இருந்தா அந்த இது மாதிரி போட்டிருக்கு பாரு.
அங்கிட்டு போகக்கூடாதா? ஆ, வெள்ளைக்கார் போகுது இந்த.
Head south.
இப்போது நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுத்த ரூமுக்கு வந்துட்டோம். லைக் இப்போ வந்து நாங்கள் அங்கே ரெடி ஆகிட்டு,
நாங்கள் வந்து வந்து சேர்ந்தது வந்து லெவன் தேர்ட்டிக்கு நாங்கள் இங்கே வந்துட்டோம். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி. ஏன்னா எங்களை வந்து அசம்பிள் ஆக சொன்னது வந்து ஒன் டு டூக்குள்ளே வந்துருங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சரி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி
அதனால எங்கள் அம்மா என்னை வெளியே கூட கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா. பக்கத்தில் தான் இருக்குது சென்னை.
பக்கத்தில் சென்னைக்கு மிக அருகாமையில் தான் நாங்களே இருக்கோங்கிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் வந்து அந்த டிராஃபிக்குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டங்க. ஸோ அதனால தான் ஒன்று இந்த தடவை நாங்கள் கார்லேயே வந்துட்டோம். சரி, அங்கே போய் போன தடவை பட்ட மாதிரி எதுவுமே படக்கூடாது. நான் போனதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஹரிபரி, பயங்கர டென்ஷனு. இந்த தடவை கொஞ்சம் ரிலாக்ஸ்.
மார்னிங் ஷூட்டாவது இருந்திருந்திருக்கலாம், அப்போ வெளியேவாது சுத்த போயிருந்திருக்கலாம்.
அது இல்லை இந்த தடவை. ஸோ நம்ம வந்து ஆஃப்டர்நூன் ஷூட்டு தான் ரெடியாக சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிப்போம் அப்படின்னு.
மெதுவாக ரெடியாகும், என்ன அவசரம்.
ஏன்னா நாங்கள் தான் முதல் ஆள் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கோம். அதனால் பார்த்துக்கலாம், ரெடி ஆகிட்டு அப்புறம் உள்ளே போகிறது பார்க்கலாம்.
இப்போ நம்ம டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்கான சுவிட்ச் தான் இருக்குது. இப்போ நம்ம அதை ஆஃபில் இருந்து ஆன் பண்ணிட்டு இப்போ திருவிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்கும். நம்ம உள்ளே போகிற டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். உள்ளே வந்துட்டோம். போயிட்டு வரவா மாமி?
இப்போ போய் நம்ம திறந்து பார்க்கலாம். Welcome to two thousand ninety nine.
வா, நான் வந்துட்டேனா? நல்லா டைம் மிஷின் ஆஃப் பண்ணிடலாம். டைம் மிஷினை இன்னும் ஆஃப் ஆக மாட்டேங்குது. ஓ, இப்படி திரும்பணும். திருப்பி ஆஃப் பண்ணியாச்சு. வீட்டுக்கு கிளம்பலாம். நம்மளுக்கு
இங்கே இது என்ன?
இது இருட்டாரலையா?
எது?
சாரேகாமா
Saregama.
சரிகமா பதனிசா
போன தடவை வந்து இது நாக்கி முச்சிதுருவு.
And we
ஸோ ஒந்தொந்த தடவை ஒந்தொந்த மாதிரி.
so and here comes the Tamila Tamila set.
நாலு பேர்.
பத்தாயிரம் ரூபா நாங்க செலவு பண்ணி போனோம்.
பிபி செட்டு உங்க சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
எந்த ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல.
பாவம் ராஜேஷ் அண்ணனும் தூங்க முடியல.
ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்கிரிப்ட்.
கூடாது, இந்த தடவை பட்டிருக்கோம்னா அடுத்த தடவை நல்லா வரும். இங்க பாருங்க.
இது அன்வான்ட் கட்டன், இது அன்வான்ட் கட்டன்.